நாம் எல்லோரும் எவ்வளவு காலம் போகிறோம் இத்தனை ஆண்டுதான் வாழ்வோம் என்பதற்கு எந்த ஒரு வரையறையும் கிடையாது கால அளவு கிடையாது என்றைக்கும் நாம் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்க தயாராக இருக்க வேண்டும் தயாராக இருப்பது என்றால் என்ன அர்த்தம் வணக்க இல்லை ஈடுபட வேண்டும் அல்லாஹுக்கு அடிபடைந்தவர்களாக இருக்க வேண்டும் மீனாவி பெருமளாவுடைய நோக்கமே அதுதான் அன்பு சகோதரர்களை அவர்கள் தங்களுடைய இறுதி காலத்திலே ஜாமிய மசிதிலே உரை நிகழ்த்திய விஷயம் மதிச்சூப் போன்ற நாளிதழிலே வெளிவந்தது பயணங்கள் பல வகை பயணம் மேற்கொள்வோம் புனித பயணம் உல்லாச பயணம் செல்கிறார்கள் டூர் செல்கிறார்கள் டிராவல் பண்ணுகிறார்கள் அதே போன்று கல்வி பயணம் மேற்கொள்கிறார்கள் மாணாக்கர்கள் இப்படி பல்வேறுபட்ட பயணங்கள் நிகழ்கின்றன ஆனால் மிகுனா பயணம் என்று ஒன்று இருக்கிறது மீண்டும் வரவே முடியாது அதிரத்தவர்கள் அவர்கள் பேசிய பேச்சினுடைய சாரம் அதுதான் நபிகன் நாயகம் சொல்லலாம் சொல்லலாம் அவர்களுடைய பிரியாவினை குறித்து பேசுகிறார் அந்த பயணத்தை எதிர்கொண்டாக என்றால் அது தற்காலிக சென்ற இடத்திலே அப்படியே தங்கிவிடுவது கிடையாது திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி நாம் திரைக்கடல் கடந்து செல்கிறோம் என்றால் அது சில குறிப்பிட்ட ஆண்டுகள் தானே பின்பு நாம் குடும்பத்தினத்திலே மீண்டு வந்து விடுகிறோம் ஆனால் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று நாம் சென்றுவிட்டால் திரும்ப வர முடியுமா அதற்கு பின்னால் உள்ள நிலை என்ன கொஞ்சம் யோசித்து இவ்வுலகிலிருந்து நாம் எவ்வளவு காலம் வாழப் போகிறோம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான சில நியதிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமா இல்லையா எலையற்றத்தோடு வாழ வேண்டுமா இல்லையா அருமை சகோதரர்களே பெரியவர்களே சத்தியாக பதினைந்து ஆண்டு காலமாக நம்முடைய இந்த சொற்பொழிவு நடைபெற்றவாறு இருக்கிறது அதற்கு முன்னாலே நம்முடைய ஜாமியான் வைத்து மீதான பயார் நடைபெற்று கொண்டிருந்தது நம்மிலே இன்னும் பலர் இருக்கிறோம் நடுநிலையான வயசை அடைந்தவர்கள் முதுமையை அடைந்தவர்கள் எல்லாம் இருக்கிறோம் அந்த பயான்களை எல்லாம் கேட்டுக் நீண்ட நிறைய காலமாக இந்த பணி தொடர்ந்தவாறு இருக்கிறது இந்த மீனாத மேடை மூலமாக பெருமான சுரேகரம் சந்தல்லா வலிவு சொன்ன முதலில் விளம்பரப்படுத்துவது நோக்கம் அல்ல மிஸ்மா குருதா தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வது நோக்கம் அல்ல பேச்சாளர்கள் தங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திக் கொள்வது நோக்கம் அல்ல என்ன நோக்கம் அன்பு சகோதரர்களை பெரியவர்களே

உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் உத்தரவாதம் தந்ததற்கு பின்பு என்றால் யாரையும் விளம்பரப்படுத்துவது இங்கே நோக்கம் கிடையாது மாறாக மீதாது பயார் மூலமாக நம்மை நாம் சீர்திருத்துக் கொள்ள வேண்டும் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக மூமின்கள் மூமின்களாக வாழத் தலைப்பட வேண்டும் அதுதான் இந்த மீதாவினுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது எந்த நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொண்டுள்ளோம் பண்படுத்திக் கொண்டுள்ளோம் இந்த மீனாறு நிகழ்ச்சிகளை மிக அருமையான முறையிலே பயன்படுத்திக் கொண்டுள்ளோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் பதினைந்து ஆண்டு காலமாக சீராக செம்மையாக நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அணி அணியாக கூட்டம் கூட்டமாக நாம் இந்த பயாலிலே கலந்து கொள்கிறோம் இங்கிருந்து விளைபெறுகிற போது என்ன ஒரு தகவல்களோடு நாம் புறப்பட்டு போகிறோம்

ஒரு பேரறிஞர் உரை நிகழ்த்துகிற போது சொன்னார் அரதி அல்லாம சைபர் போர்க்களத்தில் ஒரு எதிரியோடு சமர் புரிந்து கொண்டிருந்தார் அவருடைய நெஞ்சிலே ஏறி அமர்ந்து விட்டார் வெட்டி வீழ்த்து வந்தால் பாக்கி அந்த எதிரி அதிபதி எல்லாம் அவருடைய முகத்திலே காரி உடைந்து விட்டார் அவரை ஒன்றும் செய்யாமல் ஒதுங்கிக் கொண்டார்கள் அவர்கள் தனியே சென்று அமர்ந்து விட்ட போது ஆச்சரியப்பட்டு ஒரு நிமிஷம் தானே என்னை நீ தலையை இல்லை அதற்கு முன்னால் இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்திலே நான் ஒவ்வொரு சப புரிந்தேன் எப்போது என்னுடைய முகத்திலே நீ எச்சில் துப்பினாயோ என் நோக்கம் மாறிவிட்டது படிப்பு படி வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்து விட்டது ஒரு சுய கௌரவம் என்னை விகைக்க ஆரம்பித்து விட்டது அந்த நோக்கத்துக்காக நான் உன்னை கொன்றேன் என்றார் அது இறை குடும்பத்துக்காக கொன்றதாக ஆகிவிடாது என்று சொன்ன அந்த வார்த்தை அந்த எதிரினுடைய இதயத்தை மாற்றி அமைத்து விட்டது சீர்திருத்தியது இஸ்லாம் என்றால் இவ்வளவு ஒரு புனிதமான மார்க்கமா உயர்ந்த குறிக்கோள்கள் நியத்துக்கள் உள்ள மார்க்கமா

நாம் நம் மூலம் பலர் இதாயத்து பெற வேண்டும் முஸ்லிம்கள் எல்லா சமுதாயத்தினருக்கும் சிறந்த முன்னோடிகளாக திகழ வேண்டும் திகழ வேண்டுமா இல்லையா உண்மை விசுவாசிகளாக இருந்தால்தாலே நீங்கள் உயர்ந்தவர்களாக ஆக முடியும் முன்னலம் பெற்றவர்களாக ஆக முடியும் ஒவ்வொரு தம்முடைய இதயத்திலே கை வைத்து யோசிக்க வேண்டும் அருமை சகோதர சகோதரிகளே அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டைத்தான் நம்முடைய விஸ்வாந்த அரபிக் கல்லூரி இந்த பாணிஹதரத் திவலா அவர்களுடைய அரங்கத்திலே செய்திருக்கிறது என்றால் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் வருடத்துக்கு ஒரு முறை இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன என்றால் நாம் எல்லோரும் கூடி மகிழ்கொன்றோம் புதுகணப்படுகிறோம் அதோடு நாம் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் கிதாபையும் சுண்ணத்தையும் நாம் மறந்து விடலாக அப்படி வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் சுண்ணத்துக்களை கடைபிடிக்க வேண்டும் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ வேண்டும் இறை கலாச்சாரம் கலாச்சாரம் அந்த கண்ணியமான கலாச்சாரம் நம்மிடத்திலே வந்துவிட வேண்டும் அந்நிய கலாச்சாரம் நம்மிடத்திலே இருக்கக்கூடாது நவீன கலாச்சாரம் வித கலாச்சாரம் நம்மிடத்திலே இருக்கக்கூடாது திருமண மேடைகளிலே நாம் பார்க்கிறோம் அன்பு சகோதரர்களே அங்கே அந்நிய கலாச்சாரங்கள் புகுந்து விளையாடுகிறது தாய்மார்கள் பணம் பிடிக்கப்படுகிறார்கள் வெகு வேகமாக வீடியோ கிராவர்கள் ஓடி வருகிறார்கள் அங்கே மனப்பெண் கையெழுத்திடுகிறார்கள் சற்று நேரம் அமைதியா நீங்கள் நீங்கள் கையெழு உங்கள் நீங்கள் கையெழுத்திடுவதை நான் காண வேண்டும் என்று அங்கே என்ன செய்கிறார்கள் பெண்களை படம் பிடிக்கிறார்கள் அருமை சகோதரர் இதுதான் இஸ்லாமிய கலாச்சாரமா இறை கலாச்சாரமா சுங்க கலாச்சாரமா தவிர்க்கப்பட அந்நியர்கள் நமது இஸ்லாமிய பெண்களை பார்ப்பதற்கு யார் அனுமதி அளிக்கிறது ஏன் இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் நம்மிடத்திலே அது பதவியை சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அன்பு சகோதரர்களே பல குடும்பங்களிலே தராக் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது குரா நிகழ்ந்து கொண்டிருக்கிறது பசு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது மிக வேதனையாக இருக்கிறது ஒவ்வொரு நாளும் குணா பிரச்சனைகள் பத்துவா கேட்டு நம்மிடத்தில் வருகிறார்கள் பார பிரிவினை பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது சக பங்காளிகளோடு இணக்கமாக இருந்து சொத்துக்களை பிரித்துக் கொள்வோம் என்கிற நிலை இல்லாமல் இருக்கிறது அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது அது ஒரு ஜானாக இருந்தாலும் சரி மறுமை நாளிலே நாம் தண்டிக்கப்படுவோம் என்கின்ற அல்லாவுடைய அச்சம் வேண்டுமா இல்லையா இதையெல்லாம் உணர்த்து தான் இங்கே சீரத்து தொடர் சொற்பொழிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெருமானார் சூலை கரும் சொல்லாசவர்கள் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள் வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள் ஆதில் உதாத்தாக திகழ்ந்த வழிகாட்டிகளுக்கெல்லாம் வழிகாட்டியார் ஆதில் உதாத் என்பார்கள் அறவியலை அன்பு சகோதரர்களை பெரியோர்களின் தாய்மார்களே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைப்பிடிக்க வேண்டும் அப்போதான் நம்முடைய வாழ்க்கை கயிற ஹயாத்தாக இருக்கும் நம்முடைய மர்மம் ஹைர மமாத்தாக இருக்கும் நாம் நிம்மதியோடு சட்டத்து சலாமத்து ஆகியத்தோடு நாம் வாழ்ந்த அல்லாஹை சென்று அடைய முடியும் அன்னலம் பெருமான சுலேக்கரும் செல்லல்லா வலைவு செல்லம் அவர்களை எவ்வளவு வரணித்தாலும் வரணிக்க வியலாது நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் ஒரு மத்தாக பாடுகிறார் நாம் எவ்வளவு ரஹ்மான் இஸ்லாம் முகமது முகமதை போன்று அல்லாஹ் யாரையும் படைக்கவில்லை அவதம் இன்னி அன்னகு லாய குழுக்கு

இதெல்லாம் சாதாரணமான வெச்சு வரிகள் ஆழமான கருத்துக்கள் அமைந்த வரி கம்பீரமான என் கண் உங்களை விட கண்டது கிடையாது இனி எந்த தாய்மார்களும் பெற்றெடுக்க போவது கிடையாது உண்மையா இல்லையா சற்று யோசித்து பாருங்கள் அண்ணனால் உடல் தூய்மை பெற்றவராக மட்டுமில்லை கம்பீர தோற்றம் உடையவராக மட்டுமில்லை

நற்புணசீலர்களாக இருப்பார்கள் நம்மிடத்திலே இல்லையே என்று நாம் யோசிப்பது உண்டு ஆனால் சகோதரர்களே தாய்மார்களே நாம் விரும்பிய பிரகாரம் அல்லாஹ் நம்மை படைக்கவில்லை அவன் விரும்பிய பிரகாரம் தான் நம்மை அல்லாஹ் படைத்தான் ஆனால் அன்னல பெருமானார் விஸ்வதாஸ் அவர்கள் அவர்கள் விரும்பிய பிரகாரம் எப்படி படைக்க படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் எண்ணினானோ அதுபோன்று படைத்தான் அல்லாஹ் அல்லாஹுடைய திருத்துதரை இந்த அண்ணக்கு குறித்த கமாத்த நீங்கள் விரும்பியது போன்று அவருடைய முகலட்சணமாக இருக்கட்டும் அகலட்சணமாக இருக்கட்டும் எவ்வளவு அழகான பாடும் பாடல் பாருங்கள் அருமை சகோதர சகோதரிகளே என் பெருமானார் சுலே கலி சல்லா வலைவு செல்லம் அவருடைய சிறப்புகளை நாம் எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறோம் இறுதி நாட்களில் நாம் அமைந்திருக்கிறோம் அன்பு சகோதரர்களே நாம் என்றைக்கும் இஸ்திக் பார் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் அல்லாஹிடத்தில் பாவ மன்னிப்பு வேண்டக்கூடியவர்களாக இருக்கிறோம் வெகு சீக்கிரம் நாம் செய்கிற பாவ செயல்களில் இருந்து குற்ற செயல்களில் இருந்து நாம் விடுபட்டாக வேண்டும் அன்பு சகோதரர்களே இன்னும் சொல்ல போனால் ஒரு அற்புதமான வசனத்தோடு நான் நிறைவு பண்ணுகிறேன் அல்லாஹ் ரபுல்லாஹு சூரத் நிசாவிலே கூறுகிறான் வலவு அன்னஹும் இல் வலமு அன்ஃபுஸஹும் ஜாவுக்க ஃபஸ்தஃபர் ஃபஸ்தஃபர் உல்லாஹே

இது பெருமாள் ரசுலேக்கரம் சலாஸ் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் போது மட்டும் குறித்தான ஒரு வசனம் கிடையாது மாறாக அன்பு சகோதரர்களே பெருமாள் ரசுலேக்கரம் சலாஸ் அவர்களுடைய வப்பாத்துக்கு பின்னாலும் கூட இந்த ஆயத்திற்கு ஒரு ஹயாத் இருக்கிறது அவர்கள் வப்பாத்தா இருக்கலாம் ஆனால் இறை வசனங்களுக்கு என்றைக்கும் ஒரு உயிரோட்டம் இருக்கிறது ரூஹானியம் இருக்கிறது இன்றைக்கும் நாம் புனித மகினாமுலப்பா சென்றோம் என்றால் பிரபுதாமும் கர்ணமா சென்றோம் என்றால் நான்கு இமாமுகள் சார்ந்த உலமாக்கள் தங்கள் மார்க்க கிரணங்களில் பதிவு செய்ய வைத்திருக்கிறார்கள் அங்கே செய்ய இந்த ஓத வேண்டும் என்று மூன்று அல்லாஹ் நம்முடைய பிழையை பொறுக்க வேண்டும் என்றால் மன்னிக்க வேண்டும் என்றால் மூன்று ஷரத் நம்பர் ஒன்று பெருமானாலுமே சமூகம் ஹாஜராக வேண்டும் ஜாவுக்கமாக இருக்க வேண்டும் நம்பர் டூ அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு வேண்ட வேண்டும் நம்பர் த்ரீ பஸ்தப்பு ரசூலும் பாவ மன்னிப்பு வேண்ட வேண்டும் நாம் அவ்வாறு அன்னதாருடைய சந்நிதி சென்று நாம் அல்லாஹுடத்தில் பாவ மன்னிப்பு கேட்போம் என்றால்

என்கின்ற நம் வலித்த வத்தம் என்றால் வலி எத்தனை என்றால் என்ன அர்த்தம் ஒரு மனிதன் மென்மையாக நடந்து கொள்ளட்டும் நலினமாக நடந்து கொள்ளட்டும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்கள் சாதிக்கப்பட வேண்டும் என்றால் எந்த திட்டங்கள் உயரிய திட்டங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதோ அந்த உயரிய திட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே மென்மை இருக்க வேண்டும் பெருமானார் ரசூலே கரீம் சலாசன் அவர்கள் அவர்களைப் பற்றி அல்லாஹ் சொல்லும்போது பபிமா ரஹமத்தின் என் என்கிறான் இது அல்லாஹ் உங்களுக்கு தந்த வரம் என்கிறான் நீங்கள் மென்மையாக நடக்கிறீர்கள் என்றால் அது அல்லாஹ் உங்களுக்கு தந்த வரம் ரஹமத்து என்கிறான் அந்த ரஹமத்து பெற்றவர்களாக நாமும் இருக்க வேண்டும் பதினைந்து முன்னே பதினைந்து திசுக்கள் பின்னே பதினைந்து திசுக்கள் நடுநிலை வலியத்தலத்தால் அந்த வலியத்தலத்தை முப்பது திசுக்களுடைய சாரமாக இருக்கிறது நாம் வெண்மையாக வாழ்ந்தோம் என்றால் நளினமாக நாம் நடந்து கொண்டோம் என்றால் நம்முடைய குடும்பத்தினத்தில் இருக்கட்டும் சமுதாயத்திடத்தில் இருக்கட்டும் நம்மிடத்தில் யார் பகவை பாராட்டுகிறார்களோ விரோதம் பாராட்டுகிறார்களோ புரோதம் பாராட்டுகிறார்களோ அவர்களுடைய எதிரிகளாகவே இருக்கட்டும் அவர்களிடத்தில் நாம் சாதுரியமாக சாமர்த்தியமாக சாதுவாக நாம் நடந்து கொண்டோம் என்றால் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதுதான் இந்த வரி எத்தனை ஒரு சாராம்சமாக இருக்கிறது பார்த்து மா கௌரம் ஐயனா என்று மற்றொரு வசனம் அது மௌனத்தில் ஹசனாய் என்று இருக்கிறத அருமை சகோதரர்களை பெரியவர்களே இந்த வசனத்தை எல்லாம் நாம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டும் இப்போது நாம் சொல்லுகின்ற இந்த எல்லா விஷயங்களுமே இந்த நாட்கள் சொற்பொழிவாளர்கள் தங்களுடைய உரைகளிலே என்ன என்ன முத்துமுத்தான மணிமணியான அழகிய இந்தியிலே பதிவு செய்தார்களோ அதனுடைய சாராம்சத்தை தான் நாம் என்னுடைய துவக்கு உரையாக இங்கே பதிவு செய்திருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளை ஆழ்ந்து சிந்திப்போம் எனவே நாம் இந்த மேடையை ஒரு விளம்பர மேடையாக நாம் நினைக்கவில்லை யாரையும் விளம்பரப்படுத்துவது நம்முடைய நோக்கம் அல்ல மிஸ்மா முதாவியே விளம்பரப்படுத்துவது நோக்கம் அல்ல பெருமானார் ரசுவேக்கரும் சதாசவர்களை விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் எவனுக்குமே கிடையாது மைக்கேல் ஹார்டை பற்றி நிறைய பேர் பேசினார்கள் மைக்கேல் ஹார்ட் புகழ் பெற்றாரா என் பெருமானார் புகழ் பெற்றாரா என்றுதான் பார்க்க வேண்டும் அவர் அந்த நூறு அண்டன் அதுல முதல் நபராக பெருமானாரை குறிப்பிட்டதை ஒவ்வொரு பேச்சாளரும் பேசுகிறார்கள் அவர் அபார குறிப்பிட்டுதன் காரணமாக உலகமே இப்ப மைக்கேல் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறது அவர் இப்ப சிறபற்று விட்டார் மா மதகத்து மதஹது முஹம்மதன் பி மகாமதி லாக்கின் மதஹது மகாமதி வி முஹம்மதின் என்று மர்ஹும் தாத் ஸரீப் எஸ்ஆர் சம்சுரூதார் அவர்கள் சொல்வார்கள் என்னுடைய சொல்ல மூலமாக முஹம்மதை நான் போகுல காலம் எல்லாம் நான் தான் என்னுடைய சொல்லை புகழ்ந்து கொள்கிறேன் முகமதுவின் பெயரை சொல்லி முகமதை நான் புகழ்ந்து முடிக்கலாகாது போன்ற பாடம் படிக்கிறார்களே அந்த பாடத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் செய்வது பாதுகாக்க வேண்டும் அருமை சகோதர சகோதரிகளே நாம் இந்த உலகத்திலே உண்மை முஸ்லீம்களாக விசுவாசிகளாக இறை அச்சம் உள்ளவர்களாக நல்ல சீர்திருத்தம் பெற்றவர்களாக குடும்பத்திலே மிகவும் கண்ணியம் கௌரவம் மிக்கவர்களாக கணவன் மனைவி இருவரும் இணக்கமானவர்களாக ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்களாக ஒவ்வொரு தலைப்பிலையும் பேசினார்கள் எல்லா தலைப்புகளும் அன்பான பெருமக்களே நமக்கு பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது அபு ஐமருடைய அந்த இணையதளம் வலைதளம் மூலமாக நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டு கேட்டு கேட்டு வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக உலகம் பூராவும் அதை அந்த ஒளி கண்டு கொண்டிருந்தார்கள் எனவே அருமை சகோதர சகோதரிகளே நாம் அந்த நல் போதனைகளை வாழ்க்கையிலே கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹ் ரசூலுடைய அந்த ஆணைகள் அந்த உத்தரவுகள் அந்த சொன்னத்துக்களுக்கு வழிபடுவதன் மூலமாக நாம் உண்மை முஸ்லீம்களாக மூவின்களாக வாழ்வோமாக வல்ல அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்வானாக நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் கபூர் செய்து ஏற்றாரும் ஏற்றிவானாக தன்னால் ஏற்கப்பட்ட நடிகார்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் இணைத்துக் கொள்வானாக நீங்கள் நான் துபாரோடு நம்முடைய இந்த துவங்குவதை நிறைவு செய்கிறோம் நன்கு நாகத்தில் ஆகவே அசலாம் வரலாம் தாய்மார்கள் கூட்டம் கூட்டமாக வருகை இருந்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு சகோதரிகளும் அணி கொண்டிருக்கிறார்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள் மேல